Andal திருவடிகள் சரணம். இருபத்தி ஒன்பதாவது Pasuram சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து அப்படிங்கிற அந்த பாசுரத்துக்கான காட்சி அமைப்பை பார்க்கலாம். கண்ணா, அதிகாலையில உன்னுடைய தாமரை பாதங்களை வணங்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம். அதுக்கான காரணம் சொல்றேன், கேக்குறியா? பசுக்களை மேய்ச்சி பிழைக்கக்கூடிய ஆயர் குலத்துல நீ வந்து சேர்ந்திருக்க. எங்களுடைய இந்த சின்ன விரதத்தை கண்டுக்காம விட்டுடாத. நீ தரக்கூடிய சின்ன சின்ன பொருளுக்காக, என்னது Andal எப்படி சொல்றான்னா, இதெல்லாம் சின்ன சின்ன பொருளாம், இந்த நகைகள்லாம் சின்ன சின்ன பொருளாம் அவளுக்கு. இந்த விரதத்தை நாங்க அதுக்காகெல்லாம் பண்ணல. என்னைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் நீ எங்களுடைய குலத்திலேயே பிறக்கணும், எங்களுக்கெல்லாம் உறவுக்காரனா நீ இருக்கணும், உன்னுடைய சேவையை செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தரணும், இதுதான் எங்க விருப்பமே தவிர மற்ற விருப்பங்கள் ஏதாவது எங்க மனசுல இருந்தா அதை நீயே அழிச்சிடணும் அப்படின்னு Andal வேண்டிக்கிறா கண்ணனை. Thiruppavai பாசுரம் இருபத்து ஒன்பது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முன்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் ஒன்பது. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறையுறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.